கேட்டேன். அது தானைத்துனா அகத்து கேட்டேன். அகத்து பிகா, அந்த கடனுக்கு பாரமால் ஜாரியத்தை அடிமை பெண்ணை நான் பிடிச்சு வச்சுக்கிட்டேன், எடுத்துக்கிட்டேன். என்னதுப்பா? அது குந்து தானைத்து பிகா, அந்த கடனுக்கு பாரமா அடிமையை வாங்கிக்கிட்டேன், பிடிச்சு வச்சுக்கிட்டேன். அஸ்ஸானிடத்தில் அந்த கடனுக்கு பாரமாக அடிமை பெண்ணை பிடிச்சு வச்சுக்கிட்டேன். மகாபத்தில் இப்லாசி, அவன் வசதியில் இருந்து ஏழ்மையின் பக்கம் திரும்பி விடுவான் என்பதை பயந்ததினால், வல்லையானே காலதாமதம் செய்வான் என்பதையும் பயந்ததினால், வல்லையானேன்னு அர்த்தமா
காலதாமதம்
காலதாமதம் செய்வான்
செய்து விடுவான் என்பதை பயந்ததினாலையும் அந்த கடனுக்கு பாரமாக அடிமையை என்ன செய்கிட்ட பிடிச்சு வச்சுக்கிட்டேன், எடுத்துக்கிட்டேங்க.
செய்து விடுவான் என்கிற பயத்தினால்.
விலங்கு இல்லை, அடிமையை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா எல்லாம் அடிமையை அவன் எடுத்துக்கிடுவான்டா, இன்னும் வந்து கொடுத்துருவான். காசு என்ன செய்வான்?
கொடுத்துருவான்.
இப்போ அடமானம்னா அப்படி தானே இப்போ செய்கிறாங்க.
ஆமா.
நீ ஒரு 1 லட்ச ரூபா அவனுக்கு தேவைப்படுதுன்னா உன் காரை கொண்டு தா, உன் பத்திரத்தை கொண்டு தா, வீட்டு பத்திரத்தை அப்படின்னா 1 லட்சம் 2 லட்சம் ரூபா.
Car loan, bike loan.
இல்லை, 1 லட்சம் 2 லட்சம் எப்படி கொடுக்க முடியும்? வீட்டு பத்திரத்தை வாங்கி வச்சுக்கணும்னா பெரிய பிரச்சனை இல்லை. அதே
ஆமா
பத்திரம் தானே முக்கியமானது.
ஆமா.
அப்படி அந்த 2 லட்ச ரூபா கொடுத்தா தான் அந்த பத்திரத்தை என்ன செய்வான், ரிட்டர்ன் பண்ணுவான். விழுஞ்சா?
விளங்கு சீட்டு.
அல்லது காரை வாங்கி வச்சுக்கிறது, அல்லது ஒன்று நல்ல என்ஃபீல்டு பைக் இருக்கு, அதை வாங்கி வச்சுக்கிறது. 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கான்ல, என்ஃபீல்டு பைக் வைக்க என் வீட்டில், அதை நீ புழங்க கூடாது. ஆனால் காரை புழங்க கூடாது, அது வட்டியா போயிடும். அதான் கேட்ட புல்லு கரதின் ஜர்ரன ஃபேன் பௌவரி பாங்கிறாங்க சல்லா அலிஸ்லாம். நீ கடன் தானே கொடுத்துருக்க 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா, அதான் கேட்டேன். நீ வண்டியை ஓட்டின காரை ஓட்டினா நீ அவன்கிட்ட பயனடைகிறேன்னு இருந்தா வட்டி. புல்லு கரதின் ஒவ்வொரு கடனும், ஜர்ரன ஃபேன் பலனை கொண்டு வருகிற ஒவ்வொரு கடனும் ஒவ்வொரு இபாது வட்டி. சரி, நம்மளுக்கு சட்டம் என்ன நம்மளுக்குங்க? மகாபத்தல் இவலாசின்னு மஃபூல் பக்கம் இலாபு செஞ்சிருக்கிறோம். லையானேங்கிறோம், விளங்குதா? நசுப்பு செய்யறோம். லையானின்னு சொல்லலாம், வயிற்றுல செய்யக்கூடாது. அப்படி விளங்குதான்னு கேட்டேன். லையானே ஏன்னா மஹல்லில் இஃபலாசுங்கிறது செஞ்சிருக்க நசவு பெற்றிருக்கு, அதை கவனிச்சு லையானேங்கிறது விளங்கிருச்சா? செய்தி விளங்கிருச்சா?
விளங்கிடுச்சு.
அவ்வளவுதான். அடுத்து வா. ஆதா பாபு ஃபி பயானி இஅமாலி இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலுக்கு அமல் செய்து கொடுப்பதை பற்றி பேசுகிற பாடம் நம்ம ஏற்கனவே ஓதி இருக்கிறோம்.
விளக்கன் பாடமா? ஆமா
அப்பா இஸ்மு ஃபாயில் ஃபேலுடைய அமல அமல் செய்யணும் ஷரத்து என்ன? ஆல் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கி ஆறில் ஒன்றில் ஊண்டுதல் பிடித்து வர வேண்டும்.
தாங்கி.
இப்படிதானே?
ஆமாம்.
ஆமா.
என்னப்பா ஊண்டுதல் பிடிச்சு அப்ப இஸ்மு ஃபாயில் ஃபேலுடைய அமல அமல் செய்ய வேண்டும் என்றால் ஆல் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கி ஆறில் ஒன்றில் ஊண்டுதல் பிடித்து வர வேண்டும்.
ஹபரா.
முப்ததாவின் ஊண்டுதல் ஹபரா வரணும். அந்த முப்ததாவின் ஊண்டுதல் ஹபரா வரணுங்கிறது இன்னுடைய ஹபரா இருந்தாலும் செய்தான், கானுடைய ஹபரா இருந்தாலும் செய்தான், அஃபால குழுவில் உள்ள ரெண்டாம் முஃபூலா இருந்தாலும் செய்தான், எல்லாம் ஹபர் தான்.
எழுதுனப்பா?
ஆமா.
முப்ததாவின் ஊண்டுது ஹபரா வரணும், துல்ஹாலின் ஊண்டுதல் பிடித்து ஹாலா வரணும். விளங்குதா என்ன? மௌசூபின் மீது ஊண்டுது சிபத்தா வரணும், மௌசூலின் மீது ஊண்டுது சிலையா வரணும். ரைட்டா?
ஆ.
இஸ்திபாமின் மூணு பிடித்து முஸ்தமம் பியா வரணும், நபியின் மீது ஊண்டுதல் பிடித்து மன்பியா வரணும். இப்போ தான் பேருடைய அமல அமல் செய்யும். தெரியுதானே?
ஓ.
அதான் சொல்றாங்க பாரு. ஆதா பாபு தி பயானி ஏமாலி இஸ்மில் ஃபாயிலி. ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
ஆதா பாபு பயானி ஏமாலி இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலுடைய அமலை, இஸ்மு ஃபாயிலு ஃபேலுடைய அமலா அமல் செய்வதற்குள்ள அமல் செய்வதை பற்றி பேசுகிற பாடம். ஏமாலி இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலுக்கு அமல் செய்து கொடுப்பதை பற்றி பேசுகிற பாடம். விளங்குதா? இஸ்முல் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயில் ஆகிறது. விளங்குதா? இஸ்முல் ஃபாயில் ஆகிறது மாதல்ல அல் ஹதசி வல் ஹுதூசி வ ஃபாயிலிஹி. இஸ்மு ஃபாயில்னா என்ன? அது பொருளின் மீதும் காலத்தின் மீதும் ஃபாயிலின் மீதும் அறிவித்து விட்டது அதுவா இருக்கும். இஸ்மு ஃபாயில்னா என்னன்னு சொல்றாங்க. இஸ்மு ஃபாயில்னா என்னவா?
மா தல்ல அலல் ஹதசி,
ஹதசி பொருளின் மீதும் ஒரு உதூசி காலத்தின் மீதும் ஃபாயிலிஹி ஃபாயிலின் மீது அறிவித்து விட்டது அதுவா இருக்கும்.
காலத்தின் மீது அதனை செய்தவர்
அப்போ மூணு இருக்கணும், பொருள் இருக்கணும், காலம் இருக்கணும்.
காலம் ஃபாயில்.
அதான் சொல்றோம்ல, நிகழ்காலம் அல்லது வருங்காலம் ஏதாவது ஒன்று காமிக்கணும். அது மாதியுடைய அர்த்தத்தை காமிக்க கூடாது. அப்ப இலாபு தான் செய்வாங்க. மாதியுடைய அர்த்தத்தை தாங்கிட்டாலே அமல் போயிடும். மாலிக் யௌமித்தீன் மாதிரி.
ஆ.
மாலிக் யௌமித்தீனா கியாமனா கூலி கொடுக்கிற நாளில் அதிபதி ஆகி விட்டேன்னு அர்த்தம். கூலி கொடுக்கிற நாளில் அல்லது கூலி கொடுக்கிற நாளில் அதிபதியாகவே இருக்கக்கூடிய இஸ்திமரார்.
அதிபதியாகிவிட்ட
அப்படிலாம் இலாபத்து செய்யணும். மாலிகி யௌமித்தீன் இலாபு செய்யணும் பாரு.
ஆமா.
அதான் கேட்டேன், மாதியுடைய அர்த்தத்தை தாங்கிடுச்சுன்னா அது இலாபத்தே மாணவியா லெபிலியா கிடையாது. அது என்ன செய்யும்? மாரிபாவாயிரும். லெபிலியாவா இருந்தால் தான் நக்கீராவா இருக்கும்.
ஆமா.
மாலிக் யௌமித்தீன்லாம் வந்து மாதியுடைய அர்த்தம்.
ஆ.
கூலி கொடுக்கிற நாளில் அதிபதி ஆகிவிட்டு அல்லாவுக்கே எல்லா போலும் மாலிகலா அல்லாஹ் சிபத்து. விளங்குதா கேட்டேன்.
ஆமா.
மாலிக் யௌமித்தீன் இருக்குல்லப்பா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிக் யௌமித்தீன்.
அல்லாஹ்வுக்கு சிபத்.
சரி கேட்டேன். அர் ரஹ்மான் முதல் சிபத்து, அர் ரஹீம் ரெண்டாவது சிபத்து, ரப்பில் ஆலமீன் மூணாவது சிபத்து, மாலிக் யௌமித்தீன் நாலாவது சிபத்து.
ரப்பில் ஆலமீன்
இவர் மாலிக் யௌமித்தீன்லாம் வஸ்புல எல்லாம் மாறிபாவாதி இல்லைங்க. அது மாதியுடைய அர்த்தம் தாங்கிடுச்சு. மாதியுடைய அர்த்தம் தாங்கிட்டா அது மாணவியாவா போயிடும், அது சிபத்தாவும் வந்துடும். விளங்குதா?
ஆ.
கூலி கொடுக்கிற நாளே அதிபதி ஆகிவிட்ட அல்லது கூலி கொடுக்கிற நாளே அதிபதியாகவே இருக்கக்கூடிய அதெல்லாம் இல்லாபத்திய மாணவியா.
ஆமா.
அதுதான் அல்லாஹ் சிபத்தா வருது.
ஆமா.
விளங்குச்சா? சரி. அவ பொருளின் மீதும் காலத்தின் மீதும் அதனுடைய ஃபாயிலின் மீதும் அறிவித்து விட்டதே அந்த ஒன்றாக தான் இஸ்மு ஃபாயில். இப்போ ஹரஜி பி திக்ரில் ஹுதூஸ், ஹுதூஸ் என்று சொன்னதினால் வெளியாயிடுச்சு. நஹவு அஃதுல் ஹசன் போன்றது வெளியாயிடுச்சு. அஃதுல் இஸ்மு தபிலீல்.
ஆமா.
சரி என்ன ஹசன்கிற சிபத்து முஷப்பஹா.
ஆமா.
இதெல்லாம் வேலுடைய அமல அமல் செய்யாது. ஏன்?
காலம் இல்லை,
அது காலம் இல்லை. விளக்கு என்ன? இப்போ இன்னும் அது ரெண்டும் அஃதுல்னா சிறந்தவன், இது காலம் இருக்கப்பா, மிகச் சிறந்தவன் அர்த்தம்.
இல்லை காலம் கிடையாது.
ஹசன்னா அழகானவன் அர்த்தம்.
ஆமா.
அதுக்கெல்லாம் காலமா இருக்கே.
இல்லை.
ஆ?
உதவி செய்யக்கூடியவன்னா காலம் இருக்கு. நாசியர் உதவி செய்யக்கூடிய உதவி செய்வான், அல்லது உதவி செய்து கொண்டு இருக்கிறான், நிகழ்காலம் இருக்கு. இப்போ இன்னமுமா அந்த அஃதல் என்ற இஸ்மு தபதியிலும் அசன் என்ற சிவத்து மிஷபாவும் அன்னமா எதுல்லான்னு ரெண்டும் அறிவிப்பதெல்லாம் அது சுபூத்தி பொருளின் மீது மட்டும்தான். எது மீது மட்டும்தான் அறிவிக்குதே?
பொருளின் மீது மட்டும்தான்.
ஃபஹரஜ பி திக்ரி ஃபாயிலிஹி, ஃபாயில் என்று சொன்னதினால் வெளியாயிடுச்சு. நகு மதுரு, மதுரு போன்றது வெளியாயிடுச்சு. இது மதுருன்னா இஸ்மு புல்ல, அதுக்கு நாய் பாயில வரும்.
மதுரு இஸ்மஃபூல். ஆமா ஆமா.
காம போன்றது வெளியாயிடுச்சுன்னா காமுடைய பொருளை தாங்கி வசு வெளியாயிடுச்சு. காமன்னு என்ன அர்த்தம்? சென்ற காலம்பா.
சென்ற காலம்.
சென்ற காலத்தின் மீது அறிவிக்கின்ற வசு வெளியாயிடுச்சு. காமுடைய பொருளை தாங்கிடுச்சுன்னா அந்த வசு என்ன செய்யாது? அமல் செய்யாது. மாதியுடைய அர்த்தம் தாங்கிடுச்சுப்பா. காமும் என்ன அர்த்தம்? காமம் ஏன் போட்டாங்க?
மாலியுடைய
மாதியுடைய அர்த்தத்தை தாங்கி வசு என்ன செய்யாது?
வராது, அமல் செய்யாது.
செயலுடைய அமல அமல் செய்யாது. இலாபம் தான் செய்வாங்க. குலாசத்துல் அபியாத்தில் அர்பத்தில் ஆதியத்தி வர இருக்கிற 4 பைத்தினுடைய கருத்துகளாகிறது. ரைட்டுப்பா? குலாசத்துல் அபியாத்தில் அர்பத்தில் ஆதியத்தி வர இருக்கிற 4 பைத்தினுடைய கருத்தாகிறது. வர இருக்கிற 4 பைத்தினுடைய கருத்துகளாகிறது.
நாலு பைத்து.
அன்னை இஸ்மல் பாயிலி இஸ்மு பாயில் ஆகிறது. எப்படிப்பட்ட இஸ்மு பாயிலே? அன்னை இஸ்மல் பாயில் இஸ்மு பாயில் ஆகிறது. எப்படிப்பட்ட இஸ்மு பாயிலே?
அல் முஜர்ரதி முஜர்ரதல்
அல் முஜர்ரத மின் அல், அல்லை விட்டு நீக்கப்பட்ட இஸ்மு பாயில் ஆகிறது. அல்லை விட்டும் யஅமலு அமல ஃபெயிலியனுடைய ஃபேலின் அமலை அமல் செய்யும்.
நீக்கப்பட்ட இஸ்மு ஃபாயிலாகிறது.
எப்போ இன்கானபி போட்டாங்க பர்றா, இன்கானபி மானல் ஹாலி அவில் இஸ்திக்பாலி, ஆல் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால், ஆல்
இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால்
இன்கானபி மானல் ஹாலி வல் இஸ்திக்பாலி, ஆல் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால் அதனுடைய ஃபேலின் அமலை அமல் செய்யும். அதனுடைய ஃபேலின் அமலை அமல் செய்யும்.
அமல் செய்யும்.
ஆனால் ஆல் இஸ்திக்பால் எடுத்தாங்க. வித்யா தூண மானல் மாதி, மாதியுடைய பொருள் என்றியே இந்த காமவை சொல்றாங்க.
ம்.
மாதியுடைய பொருள் என்றியே ஆல் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கியிருந்தால் தன்னுடைய ஃபேலின் அமலை என்ன செய்யும்? இஸ்மு வாயில் அமல் செய்யும். விளங்குதா? போடுறாங்க பாரு. அதுக்கடுத்து ஊண்டுதல் பிடிக்கிறத பத்தி பேசுறாங்க. ஆல் இஸ்திக்பால் அர்த்தத்தை தாங்கி அது என்ன செய்யணும்?
ஊண்டுதல்.
ஊண்டுதல் பிடித்து வரணும். அதான் ஊண்டுதல் என்ன? பஅதல் இஸ்திஃபாமி, அந்த இஸ்மு வாயில் இஸ்திஃபாமுக்கு பின்னால் நிகழ்ந்தாலோ, அப்படித்தானப்பா?
ஆமா.
நேரத்தில் படிக்கிறதே பஅதல் இஸ்திஃபாமி, இஸ்திஃபாமுக்கு பின்னால் நிகழ்ந்தாலோ ஒண்ணு, அல்லது அவு அருப நீதா தான் இதுல தான் சேட்டை, இதாவுடைய எழுத்துக்கு பின்னால் நிகழ்ந்தாலும் ஒண்ணு, இதாவுடைய எழுத்துக்கு பின்னால் நிகழ்ந்தாலும் அமல் செய்யாது.
ஆமா ஹஜ்ரத்.
அதுதான் வந்து எதுல கட்டுப்பட்டதுதான், அது மௌசூம் சிபத்தா வர்றதுதான். ரைட்டா? போட்டிருக்காங்க, நம்ம போட்டுருவோம். அதை அடிக்கிற பின்னால் தட்டுறாங்க அதை.
ஆமா ஹஜ்ரத்.
விளங்குதா? இதனால இருக்கிறத பெரியவங்க போட்டதுன்னு சொல்லிட வேண்டியதுதானே.
சொன்னது.
இஸ்திபாமுக்கு பின்னால் நிகழ்ந்தாலோ அவு
நிதாவுடைய
இந்த இடத்திற்கு பின்னால்
ஆமா அவு ஆமா அவு ஹர்பி நிதா நிதாவுடைய ஹர்புக்கு பின்னால் நிகழ்ந்தாலோ எடுத்துப்பா.
எழுத்துக்கு பின்னால்
அவு ஜா சிபத்தில் மதுக்கூறி கூறப்பட்ட மௌசுபுக்கு சிவத்தால் நிகழ்ந்தாலோ எத்தனாவது ஆச்சுப்பா?
ஓ பசி
நாலாச்சு.
அல்ல
நஃபீனுல்
கேமரா.
எத்தனாச்சு? 3 தான். அந்த அவங்க நிதாவும் போட்டதுனால 4ங்கள வேண்டியதான். அதுக்கடுத்து அவ் ஹபரன் அல்லது ஹபராக நிகழ்ந்தால்.
கவராக
ஹபரன் என்ன அர்த்தம்?
கவராக
இஸ்திபாமுடைய ஹபரன் ஹபராக நிகழ்ந்தால். என்ன நிகழ்ந்தால்?
கபராக.
ஹபராக நிகழ்ந்தால் எத்தனாச்சு?
5.
அதாவது சட்டப்பிரகாரம் 4, நிதாவை சேர்த்தா 5. அவ்
சிஃபத்தன் சிஃபத்தன் லி மஹதூஃபி மஅரூஃப்.
ஆமா அவ் சிபத்தனா ஜா அந்த இதுல கொண்டு வைய ஜா சிபத்தன் இருக்குல்ல, அவ் சிபத்தன் லி மஹதூஃபின் மஅரூஃபின் விளங்கப்பட்ட போக்கப்பட்டிருக்கும்படியான மௌசூஃபுக்கு சிபத்தால் நிகழ்ந்தார்.
ஆமா.
அப்படிதானப்பா?
ஆமா.
விளங்கப்பட்ட போக்கப்பட்டிருக்கும்படியான மௌசூஃபுக்கு
போக்கப்பட்டு
சிஃபத்தாக.
சிபத்தால் நிகழ்ந்தால் எத்தனாச்சுப்பா? எத்தனாச்சே?
6.
6.
ஆமா. அவ் அது அது ஹபருன்னா எவ்வளவுப்பா? அடுத்து
1.
ஆமா மௌசூலியத்தான அல்லை கொண்டு இணைக்கப்பட்ட இசும் வாயிலு யஅமலு அமல ஃபேலிஹி அதனுடைய அந்த ஃபேலினுடைய அமலை அமல் செய்யும். வலவுக்கான பிமானல் மாதி அது மாதியுடைய பொருளை தாங்கிறதாலும் செய்தான். மாதியுடைய பொருளை தாங்கி இலாபத்தில் செய்யணும் வசுவ.
ஆமா.
ஆனால் அல்லு வந்துருச்சுன்னா அது மாதியுடைய பொருளை தாங்கினாலும் என்ன செய்யுமா? அது அமல் செய்யும்.
அது வந்து அமர்ச்சி.
இங்க எதையெல்லாம் விட்டுட்டாங்க?
ஆள்.
துல்ஹால மீது கொண்டு ஆளா வருங்கிறத விட்டுட்டாங்க. நம்ம சேர்த்துக்கிடுவோம். என்ன ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
சரி, ஃபக்கரை நீ படிச்சுக்கோ. இங்க இப்படி படிக்கணும்பா. இஸ்முல் ஃபாயிலி என்னது?
இஸ்முல் ஃபாயிலி.
இஸ்முல் ஃபாயில் ஆகிறது. இஸ்முல் ஃபாயில்னா
இஸ்மு ஃபாயில் ஆகிறது.
கேஃப் இப்படி படிக்கணும். மாத்தி கொண்டு வரும். பைத்தெல்லாம் பைத்து மாதிரி அர்த்தம் வைக்க கூடாது. தர்க்கீப்புறா அர்த்தம் வச்சா கிளீனா வந்துடும்.
ஆமா.
இஸ்முல் ஃபாயிலி இஸ்மு ஃபாயில் ஆகிறது. கெஃபேலிஹி அதனுடைய ஃபேலை போலவா இருக்கும் ஃபில் அமல் அமலிலே. இப்படி கொண்டு வா, கிளீனா அர்த்தம் வரும்.
இஸ்மு ஃபாயிலின்.
எடுத்துனப்பா? இஸ்முல் ஃபாயிலி இஸ்மு ஃபாயில் ஆகிறது. கெஃபேலிஹி அதனுடைய ஃபேலை போல வா இருக்கும் ஃபில் அமல் அமலிலே அதனுடைய ஃபேலை போலவா இருக்கும்.
ஃபேலை போன்ற அமலிலே.
எப்போ? இன்கான பதில எப்படி அழகா போடுறாங்க பாருடா. இன்கான அந்த இஸ்முல் ஃபாயில் அன் முதிகிஹி அதனுடைய மாதியுடைய மானாவை விட்டும் இமஅஸலின் நீங்கி இருந்தா எல ஆலிஸ்துவாவோட அர்த்தத்தை தாங்கியிருக்க வேண்டும்.
விவரம்.
ஆதியுடைய ஹாலு இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கி இருக்க வேண்டும், மாதியை விட்டு நீங்கி இருக்கணும் ஓய்த்தோம்ல, அதைத்தான் அப்படி நேக்க பைத்தா இருக்கிறதுனால இப்படி போடுறாங்க. இன்கான அந்த வசுவு அன் முதிஹி மாதியினுடைய மானாவை விட்டும் இமாசிலின் நீங்கி இருந்தால் அமலிலே இஸ்மு ஃபாயிலு அதனுடைய ஃபேலின் அமலை போன்று என்ன செய்யும்?
அமல்
அமல் செய்யும். அப்படி அடிக்கிறாங்க. மாதிரி இப்படி படிச்சா அழகா விளங்குத பைத்து.
விளங்குது.
இந்த மாதிரி படிக்கணும்ல. அந்த பைத்து மாதிரிலாம் படிக்கக்கூடாது. தர்க்கி பிரகாரம் படிச்சுட்டா அர்த்தம் வந்துடும் பைத்துகளுக்கெல்லாம். பைத்துக்கு அர்த்தம் வைக்கிறது அதுதான். வலிய அடுத்து அது ஊண்டுதல் பிடிக்கிறத பத்தி சொல்றாங்க. வலிய இஸ்திபாமன் இஸ்திபாமை அடுத்து ஒருமையானால் அர்ப நிதாயின் போட்டாங்க. நிதாவுடைய அருப்பை அடுத்து நிதாவுடைய அருப்பெல்லாம் அடுத்து வந்தாலும் அமல் செய்யாது போட்டாங்க அங்க பெரிய மனிதர்கள். நம்ம படிச்சிருவோம். அந்த நிதாவும் வந்து என்ன இருக்குது, அது அமல் செய்துக்குள்ள ஷரத்து கிடையாது. அங்க நிதாவுக்கு அங்க வந்து என்ன செய்யப்பட்டிருக்கும், ஒரு மௌசூ போக்கப்பட்டிருக்கும். விளங்குதான்னு கேட்டேன்.
ஆமா.
அது சிபத்தா இருக்கிறதுனால அமல் செய்யுது.
அமல்
அவ் அருப நிதாயின் நிதாவுடைய அருப்பை அடுத்து ஒருமையானால் அவ் நபியன் அல்லது ஒருமையானால் அவ் ஜா சிபத்தன் அல்லது சிபத்தா வந்திருக்குமேயானால் அந்த வசுவு சிபத்தா ஹால் இஸ்திபாவுடைய அர்த்தத்தை தாங்கி மாதினுடைய பொருள் இல்லாமல் அப்படி சொல்லணும்.
சிபத்தாக வறுமையானால்
மாதினுடைய
பொருளை இல்லாமல்
ஹால் இஸ்திபாவுடைய அர்த்தத்தை தாங்கி ஜா சிபத்தன் சிபத்தா வந்தாலோ அவ் முஸ்னதன் அல்லது ஹபரா வந்தாலோ. முஸ்னதன் என்ன பார்த்தோம்? ஹபர். அந்த ஹபருங்கிறது முப்ததா ஹபரா தான் தான், இன்ன அன்னவுக்கு ஹபரா இருந்தா தான், உடைய செவலுக்கு ஹபரா இருந்தா தான், கானுடைய ஹபரா இருந்தா தான், அவ்வாறு குழுவில் ரெண்டாவது போலா இருந்தா தான், இது எல்லாமே ஹபர் தான். எடுத்தனப்பா இது படிக்கிறது விளங்குதடா.
அழகு.
அவ் முஸ்னதன் ஹபராக இருந்தாலோ அந்த இஸ்மு ஃபாயிலு மாதினுடைய அர்த்தத்தை நீங்கி மாதினுடைய அர்த்தத்தை விட்டும் நீங்கி ஆலிஸ்பாவுடைய அர்த்தத்தை தாங்கினால் இஸ்மு ஃபாயில் பேருடைய அமலா அமல் செய்யும்.
நீங்கி
வகதி யக்கூனு சில சமயம் அந்த வசுவு நிஅத்த மஹதூஃபின் போக்கப்பட்டதற்கு கூட சிபத்தா வரும். போக்கப்பட்டதுக்கு என்ன செய்யும்?
சிபத்தாக
சிபத்தா வரும். ஆனா அது உரிவ விளங்கப்பட்ட, எப்படி படிக்கணும்?
விளங்கப்பட்ட.
போக்கப்பட்ட மௌசுஃபுக்கு சிபத்தா சில சமயம் என்ன செய்யாது வரும். வகதி யக்கூனு வகதி
யகூனு
வகதி இஸ்மு ஃபாயிலு நேத்த மஹதூஃபின் போக்கப்பட்ட மௌசூஃபுக்கும் என்ன செய்யும்? சிபத்தா வரும். உரிமை விளங்கப்பட்ட, உரிமை நடத்துங்க, அந்த மௌசூ விளங்கப்பட்டிருக்கும்.
விளங்கப்பட்ட
விளங்கப்பட்ட மௌசூஃபுக்கு சிபத்தாவும் சில சமயம் வரும். இப்படிலாம் வரும்போது எஸ்தைக்குள் அமல அமலுக்கு இந்த வசுவு தகுதி ஆயிரும். அல்லதி உசிப வர்ணிக்கப்பட்டிருக்கிறதே, வர்ணிக்க அத்தகைய பேருடைய அமலுக்கு தகுதி பெற்றும்.
பட்டிருக்கின்றதே.
அதான் வர்ணிக்கப்பட்டன்னு என்ன அர்த்தம்? அது மாதியா இருந்துச்சுன்னா முத்தத்தியா இருந்துச்சுன்னா ஒரு மஃபூலுக்கு நசபு செய்யும், வாயிலுக்கு ரபு செய்வதோட.
ஆமா.
விளங்குதா என்ன என்ன செய்யும்? அது அது லாசிமா இருந்தா ஃபாயிலுக்கு மட்டும் என்ன செய்யும்?
நஸ்.
ரஃபு செய்யும். பிரதர் கேட்டால் ரெண்டு மஃபூலை தேடக்கூடியதா இருந்துச்சுன்னா அந்த வேலு இந்த வசுவும் என்று மஃபூல் என்ன செய்யும்? தேடும். மூணு மஃபூலை தேடக்கூடியதா இருந்தா அந்த வேலு இந்த வசுவும் என்ன செய்யும்? மூணு மஃபூலுக்கு என்ன செய்யும்? அமல் செய்யும்.
அமல்.
ரெண்டு மஃபூலுக்கும் அமல் செய்யும். விளங்குதா? அப்படி கொண்டு போயிடும். வையக்குன் சிலத்த அல், ஆனால் அல்லுடைய சிலவாக இருந்தால், வையக்குன் சிலத்த அல் என்னங்கிறதான்
அல்லுடைய சிலைவாக இருந்தால்
ஃபில் முதியி மாதியிலேயும் கைரி அது அல்லாததிலேயும் ஏமாலுகு அதற்கு அமல் செய்து கொடுப்பதை கது உரு தூதியில புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது.
கதுரு துதிய.
அது உரு தூதிய அது அதை புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு.
உரு துதிய.
மாதியுடைய அர்த்தத்தை தாங்கினாலும் தான் என்ன செய்யும்? அது அமல் செய்யுங்கிறாங்க. எடுத்துலப்பா இதுல அர்த்தம் வச்சு விளங்குதா விளங்கலையா?
ஆமா. அவ்வளவு.
இஸ்மு ஃபாயிலின் இஸ்மு ஃபாயில் ஆகிறது கஃபேலிஹி அதனுடைய ஃபேலை போலவா இருக்கும் பில் அமல் அமலிலே. ஷரக்குவா ஏனி முசனிஃப் வந்து நாடுறாங்க. அன்ன இஸ்முல் ஃபாயிலி இஸ்மு ஃபாயிலு யாமல் அமல ஃபேலிஹி அதனுடைய ஃபேலின் அமலை என்ன செய்யும்? அமல் செய்யும்.
அமல் செய்யும்.
இருப்பவுல் ஃபாயில ஃபாயிலுக்கு ரஃபு செய்யும். இன்கான ஃபேலுகு லாசிமன் இந்த ஃபேலு ஃபேலுக்கு என்ன செய்யுங்க?
லாசிமாக இருந்தால்
அது ரஃபு செய்யும்.
அமல் செய்யும்.
இன்கான ஃபேலு லாசிமன் லாசிமா இருந்தால் ஃபாயிலுக்கு ரஃபு செய்யும். அதுக்கு உதாரணம் நவ்வ காயிமுன் ஜெய்துங்கிறதை போல. எடுத்தனப்பா காயிமுன்
ஆமா. ஜெயிதுன்.
என்பதை.
ஜெய்து நிற்கக்கூடியவனா. இப்ப லாசிம் தானே, ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபு செஞ்சிருக்கு.
ஆமா.
இப்ப என்சிபுல் மஃபூல பிஹி மஃபூல் பிஹிக்கு நஸபு செய்யும்.
ஆமா.
இன்கான ஃபேலு முத்ததியன் அப்படிதானங்க? அதனுடைய ஃபேலு பி வாஹிதின் ஒரு மஃபூல் பக்கம் கிடக்கூடியதா இருந்தால் முத்ததியன் வாஹிதின் அந்த ஃபேலு ஒரு மஃபூல் பக்கம் கிடக்கூடியதா இருந்தால் மஃபூல் பிஹிக்கு நஸபு செய்யும்.
ஒரு மஃபூலின் பக்கம்.
ரைட்டப்பா?
ஆமா.
அதுதான் லாரிபுன் ஜெய்துன் அம்ரன் ஜெய்து அம்ரை அடிக்கக்கூடியவனா. இது முத்ததி. அவி என்ன செய்யுது? ஒரு மஃபூலுக்கு மட்டும் நசபு செய்யுது. ரெண்டுப்பா?
ஆமா.
அவில் மஃபூலேனி ரெண்டு மஃபூலுக்கு நசபு செய்யும். இன்கான ஃபேலுக்கு அதனுடைய ஃபேலு முத்ததியன் இலசிரைனி ரெண்டு மஃபூல் பக்கம் கிடக்கூடியதா இருந்தால் ரெண்டு மஃபூலுக்கு நசபு செய்யும். ரைட் தானே? முஅத்தின் ஜெய்துன் அம்ரன் தீனா திர்ஹமன். எடுத்துப்பா? ஜெய்து அம்ருக்கு திருகத்தை கொடுக்கக்கூடியவனா. ஜெய்து அம்ருக்கு ஒரு திருகத்தை, திருகம்னா ஒரு திருகம், ஒரு திருகத்தை கொடுக்கக்கூடியவனா.
இருபத்தி கொடுக்கக்கூடியவனா.
இப்போ அழத்தாங்கிற ஃபேல் என்ன செய்யும்? ஒரு ரெண்டு மஃபூலுக்கு நசபு செய்யும். அதுமாதிரி வசுவான மூத்திங்கிறது என்ன செய்யுது? ரெண்டு மஃபூலுக்கு நசபு செய்யுது. லாக்கின் லா யாமுலு தானிக்கல் அமல இந்த அமலை அது அமல் செய்யாது இல்லாபி ஷருத்தைனி ரெண்டு ஷருத்தையை கொண்டாதான் ஹாலித்து அழுத்தாங்கணுங்கிறத சொல்றாங்க. விளங்குதா? இந்த அமலை அது அமல் செய்யாது. எடுத்துப்பா? லாக்கின் லா யாமுலு தானிக்கல் அமலை இந்த அமலை இந்த வஸ்வி இசுவாயிலு அமல் செய்யாது இல்லாபி ஷருத்தைனி இரண்டு ஷரத்தை கொண்டே தவிர. ஒன்றாவது போர்டு வந்து கபரது கவுனுகு எடுத்துப்பா? பிமானல் ஹாலி வல் இஸ்திக்பாலி ஹால் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கியிருப்பதா இருக்கும். ஆலு அல்லது ஆலு உடைய அர்த்தத்தை தாங்கியிருப்பதா இருக்கும்.
அல்லது இஸ்திக்பால்
எழுதுனப்பா? ஒண்ணு. ரெண்டாவது ஒல் ஏத்தி மாது அலாமா ஏத்தி இருக்கிறு அதனுடைய பேச்சு பின்னால் வருமே அந்த ஒன்றின் மீது ஊண்டுதல் பிடிப்பதா இருக்கும். ஏட்டப்பா?
வல் இஅ்திமாது அலா மா ஏத்தி இருக்கிறவனுடைய பேச்சு பின்னால் வருமே, அந்த ஒன்றிலிருந்து ஊண்டுதல் பிடிப்பதா இருக்கும். தெரியுதுப்பா? அஷார இலையுமா அந்த ரெண்டின் பக்கம் சுட்டி காட்டி விட்டார்கள். அல் முசன்னிபு ரஹிமஹுல்லாஹ் பி கௌலியினுடைய சொல்லியை கொண்டு இன்கான இஸ்முல் வாயிலு இஸ்மு வாயிலு அன் முதீகி அன் மானல் மாதி, மாதியுடைய பொருளை விட்டு மாசலி நீங்கியிருந்தால், மாதியினுடைய பொருளை விட்டோ நீங்கியிருந்தால், இஸ்மு வாயில் நீங்கியிருந்தால் அது வேலை அமல் செய்யும்.
معزل இருந்தா.
எப்படி? யக்கூன இம்மா பிமானல் ஹாலி வல் இஸ்திக்பாலி, ஹால் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை கொண்டு இருப்பதா இருக்கும். எழுதுனப்பா? யக்கூன இம்மா பிமானல் மாதி, மாதியுடைய பொருளை கொண்டோ அவள் இஸ்திக்பால் இஸ்திக்பாலுடைய பொருளை கொண்டோ இருப்பதா இருக்கும். மாதியினுடைய பொருளை விட்டு நீங்கி இருக்கணும், ஆல் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கி
ஹால்
தாங்கி
இருக்கணும். ஒண்ணு. அதுக்கடுத்து ஊண்டுதல் பிடிச்சு வரணும். இன் வலிய இஸ்துவாமன், இஸ்துவாமை அது அடுத்து வந்திருக்குமே ஆனால், இஸ்துவாமை அந்த இஸ்துவாமை அடுத்து வந்திருக்குமே ஆனால், அல்லாரிபுன் அந்த அமரன், நீ அமரை அடிக்கக்கூடியவனா.
அடுத்து வந்திருக்குமே.
எழுதுனப்பா? இது முத்தாத்தி தானப்பா? இது இந்த முத்தாத்தி லரப என்ன செய்யும்?
ஆமாஸ்.
வாயிலுக்கு ரஃபு செஞ்சு மஃபூலுக்கு நசுப் செய்யும்ல, அதே மாதிரி இங்க செய்து பாரு.
ஆமா செய்யுது. ஆ.
அல்லாரிபுன் அந்த நீ அடிக்கக்கூடியவனா அமரன் அமரை. ஏ அல்லாரிபுன் அந்த அந்தங்கிறது வாயில்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாஸ். ஆமாஸ்.
அமரங்கிறது என்ன இருக்குதே?
மஃபூல்.
மஃபூல். மஃபூல் நசுப் செஞ்சிருச்சா? அவ வலிய அருப நிதாயின், நிதானுடைய அருப்பை எடுத்து வந்திருக்குமே, ஆனால் இது கிடையாது.
நசவு செஞ்சிருச்சு.
ஆனா அதுல போடுறாங்க, பின்னால விளக்கம் சொல்றாங்க. ஏ அவ வலிய அருப நிதாயின், நிதாவுடைய அருப்பை எடுத்து வருமையானால், அதுக்கு உதாரணம் யா தாலியன் ஜபலன், யா தாலியன் ஜபலன், ஓ மலையில் காட்சி தரக்கூடியவனே.
ஜவலா
இப்ப யாவுல ஊண்டுதல் பிடிச்சு வந்திருக்குன்னு சொல்றாங்க. இவா ஏய் யா தாலியன்கிற யா என்ற நிதாவின் மீது தாலியன்கிற இசு வாய் செஞ்சிருக்கே, ஊண்டுதல் பிடிச்சிருக்கு.
ஊண்டுதல் ஊண்டுதல்
அவை ஜபலன்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கே?
நசவு செஞ்சிருக்கு.
நெசவு செஞ்சிருக்கு.
நசப் செஞ்சிருக்குங்கிறாங்க. ஆனா சரி கிடையாது இது. இங்க யா ரஜிலன் தாலியன் ஜபலன் தான் இருக்கும். அதை சொல்றாங்க. லாயிரு சரியான கருத்து என்னன்னா அன்னஹாதா இது இம்மா ஏத்தமதல் மௌசூஃபில் முகத்தரி பத்தியா ஏற்படுத்தப்படக்கூடிய மௌசூஃபின் மீது ஊண்டுதல் பிடித்ததில் உள்ளதா இருக்கும். ஏற்படுத்தப்படக்கூடிய
மௌசூஃப் மீது ஊண்டுதல் பிடித்தவங்க
மௌசூஃபின் மீது ஊண்டுதல் பிடித்தது.
இங்க எப்படி இருக்கும்? அண்ணன் தக்கதி இங்க ஏற்பாடு யா ரஜிலன் தாலியன் ஜபலன் இருக்கும். விளங்குதப்பா? ஓ மலையில் காட்சி தருகின்ற மனிதனே. எப்படி பார்த்து வைக்கிறது?
ஆ.
யா இப்ப ரஜிலன்கிறதுல தானே தாலியன் ஊண்டுதல் பிடிச்சு வச்சிருக்கே.
ரஜுலன் தாலியன்
ஆமாஸ்.
அப்ப சிபத்தா தானே வந்திருக்கீங்க.
ஆமாஸ்.
மௌசுபின் ஊண்டுதல் நெஞ்சிருக்கே, சிபத்தா வந்திருக்கு.
சிபத்தா.
அப்ப மௌசுபின் தான் ஊண்டுதல் பிடிச்சு வந்திருக்கே தவிர நிதாபின் மீது ஊண்டுதல் பிடிச்சு முனாதா வரல.
வரல வரல.
மனசிலாயோ?
ஆ மனசுலாய்.
வ கவுலுல் முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி பேச்சு சகுல் கொஞ்சம் மறந்து பேசிட்டாங்க. பெரியவங்க தான். ஆனா என்ன செஞ்சிட்டாங்க?
மறந்துட்டேன்.
நிதாபின் ஊண்டுதல் முனாதா வருதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்க ஏற்படுத்தப்படக்கூடிய மௌசூப் மீது அந்த தாலி என்கிறது என்ன செஞ்சிருக்கு? ஊண்டுதல் பிடிச்சி வந்துருக்கு. அடிச்சு பெரிய மனிதரா இருந்தாலும் இது மாதிரி சொல்லிட்டாங்க, மறந்து சொல்லிட்டாங்கன்ட்டாங்க. மறந்துனா மன்னிப்பு இருக்குல்ல, மறதிக்கு என்ன இருக்கு? மன்னிப்பு இருக்கு.
மன்னிப்பு
விளங்குதா? எனவே அண்ணன் நிதா பாருங்கப்பா, நிதாங்கிறது துக்தசுபில் இஸ்மி, அது இஸ்மின் மீது ஊண்டுதல் இஸ்மை கொண்டு சொந்தமாக்கப்படும். இப்ப கைபை எக்கூனும் முகர்ரிபன் மினல் ஃபேலி, ஃபேலுக்கு எப்படி அது நெருக்கி வைக்கும்? நிதாவே என்னதுல கட்டுப்பட்டதுதான் சொல்லுப்பா, இஸ்முல தான் வரும்.
இஸ்மு கொண்டு.
அது யா ஜெய்தோன் அப்படித்தானே வரும்.
ஆமா
அது கூட சொல்றாங்கல்ல, யா ஜெயித், ஓ ஜெயிதே உன்னை நான் கூப்பிடுறேன். கேட்டா இஸ்முல தானே வருது, இங்க ஃபேல் போக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். சரி. அவ் வலிய நபியன், நபியை அடுத்து வந்திருக்குமே ஆனால் நபியை அந்த இஸ்மு வாயில் ஃபேலுடைய அமலை என்ன செஞ்சிடும்?
அடுத்து வந்திருக்குமே ஆனால்
அமல் செஞ்சிரும்.
அமல் செய்யும்.
அமல் செஞ்சிரும்.
மா லாரிபுன் அந்த அம்ரன், நீ அம்ரன் என்ன செய்யல?
அடிக்கவில்லை.
அடிக்கல.
அடிக்கல.
பாரு, மா லாரிபுன் அந்த அந்தங்கிறது வாயில் அம்ரங்கிற மஃபூலு நபியின் மீது முடிஞ்சு மன்பியா வந்துருச்சு. அதே ஃபேலுடைய அமலா என்ன செஞ்சிருச்சு?
அமல் செஞ்சிருச்சு.
அவ் இன்ஜா சிவத்தன் தி மௌசூபின் மதுக்கூரி, கூறப்பட்டிருக்கின்ற மௌசூவுக்கு அந்த வஸ்பு இஸ்மு வாயில் சிவத்தா உரிமையானால் ஃபேலுடைய அமலை அமல் செய்யும்.
சிஃபத்தா
அது உதாரணம் மரர்த்து லாரிபின் அம்ரன், அம்ரை அடிக்கக்கூடிய மனிதனை நீ கடந்தாய், நான் கடந்தேன்.
பிரஜலின் லாரிபின் அம்ரன்.
எடுத்து.
ஆமா.
மரத்து பி ரஜிலின் லாரிபின் அம்ரன், அம்ரை அடிக்கக்கூடிய மனிதனை நான் கடந்தேன்.
லாரிபின் அம்ரன், அம்ரை அடிக்கக்கூடிய நான் கிடந்தேன்.
இங்க கூறப்பட்ட மௌசூவுக்கு என்ன செஞ்சிருக்க? சிவத்தா வந்திருக்கு.
சிவத்தா.
வஃபி லிமினி தாலிக்கே பாடுற ஏற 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 நீ வந்து துலால விட்டுட்டாங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு சொல்றாங்க வஃபி லிமினி தாலிக்கல் தாலிக்கு இதனுடைய கருத்தில் உள்ளதா இருந்தால் ஆள் ஆளும் இதில் கண்டுபட்டதுதான். எப்படி மௌசூபின் சிவத்தா வந்து அமல் செய்யுமோ அது மாதிரி உள்ள ஒரு ஆளா வந்தாலும் அமல் செய்யும்.
ஓகே.
ஆளா வந்து அது கருத்தில் இருக்காங்கண்ணே.
கருத்துல இருக்கு.
வஃபி லிமினி தாலிக்கினுடைய கருத்தில் இருக்கிறது, ஆளுடைய கருத்தில் இருக்கிறது. என்ன ஆளும் சிவத்தும் என்னதுதான்?
ஃபில் மானா.
சிவத்து தான். அமில் மானாவில சிவத்தானுங்க.
சிவத்தான்.
அதே துலால விட்டுருக்கு, ஆளை விட்டுட்டாங்க. நவ் ஜா ஜெய்துன், ஜெயிது வந்தான்.
யா.
ராகிபன் ஃபரசன், குதிரையில் சவாரி செய்த நிலைமையில் வந்தான்.
ஆ.
இப்ப ஹாலா வந்ததுனால என்ன அமல் செஞ்சிருச்சு.
அமல் செஞ்சிருச்சு.
இங்க ஹாலுங்கிறது கிட்டத்தட்ட என்னது மாதிரி தான் அது?
சிபத்து மாதிரி தான்.
சிஃபத்து மாதிரி தான்.
மானால சிவத்தானே. அவ முஸ்னதன் விளங்குதவை ஹபர்கள் முப்ததையின் முப்ததாவுக்கு ஹபரா வறுமையானாலும் இந்த பேருடைய அமல் என்ன செய்யாது?
கபரா
அமல் செஞ்சிடும். இங்க ஹபர் மட்டும் இல்ல, முப்ததாவுடைய ஹபர் மட்டுமல்ல, அவளி இன்ன வஹ்வாத்தியா, இன்ன என்னுடைய சோருடைய ஹபராக வந்தாலும், அவ கான வஹ்வாத்தியா, கான என்னுடைய சகோதரனுடைய ஹபராக வந்தாலும் விளங்குதுங்க.
கான இன்னும் அதனுடைய சகோதரர்கள் கபரா
அந்த பேருடைய அமலா என்ன செஞ்சிடும்? அமல் செஞ்சிடும்.
அமல் செஞ்சிரும்.
அவு ஜாஅ மஃபூலன் சானியல் லன்ன வஹ்வாத்தியா, லன்ன அதனுடைய சகோதரிகளுக்கு இரண்டாம் மஃபூலா வந்தாலும் செய்தான், அதுவும் ஹபர் தானே.
ஆ. ஆமா.
லன் துசீதன் ஆலிமன்னா ஜெய்தே ஆலிம் என்று விளங்குனே, ஜெய்துன் ஆலிம் உள்ளதை நுழைஞ்சிருக்காதே.
ஆமா. ஆமா ஆமா.
ஏன்னா அண்ண தாலிக்க குள்ளோ இது அனைத்துமே முஸ்னதுன் ஹபர் தான்.
கபர்.
அது அவ்வால குழுவுக்கு ரெண்டாவது மஃபூலா இருக்கட்டும், கானவுக்கு ஹபரா இருக்கட்டும், இன்னவுக்கு ஹபரா இருக்கட்டும், எல்லாம் என்னதான் மானாவுல ஹபர் தானே.
கபர் தான்.
ஜெய்துன் லாரிபுன் அம்ரன், ஜெய்துன் இப்ப
லாரிபுன் அம்ரன்.
லாரிபுன் அம்ரன்.
முப்ததா கபரா வந்திருக்கு.
ஆமா.
ஜெய்துன் ஜெய்தாயிரும் லாரிபுன் அம்ரன், அம்ரை அடிக்கக்கூடியவன். இப்ப ஜெய்துங்கிறதுக்கு லாரிபுங்கிறது என்ன இருக்கே?
கபர்.
முப்ததாவுக்கு கபரா வந்திருக்கு.
ஆமா.
அதுவே அம்ரனுக்கு அமல் செஞ்சிருக்கு. இப்ப இன்ன ஜெய்தன் லாரிபுன் அம்ரன், ஜெய்து அம்ரை அடிக்கக்கூடியவன், இங்க இன்னவுக்கு கபரா வந்திருக்கு லாரிபுங்கிறது.
லாரிபுன் அம்ரன். ஆமா. ஆ.
இப்ப கான ஜெய்துன் லாரிபன் அம்ரன், ஜெயித் அம்ரை அடிக்கக்கூடியவனா இருக்கும், அடிக்கக்கூடிய ஆயிட்டான். இப்ப என்ன செஞ்சிருக்கு? லாரிபங்கிறது கானவு கபரா இருக்கு.
ஆமா.
அது அம்ரங்க மஃபூலுக்கு என்ன செஞ்சிருச்சு? அது
நசபு.
விளங்குதா?
ஆமா.
இப்போ தனத்து ஜெய்தன், தனத்து ஜெய்தன் லாரிபன் அம்ரன், ஜெய்தை நான் விளங்கினேன், அம்ரை அடிக்கக்கூடியவன் என்று விளங்கினேன்.
ஆ.
விளங்குதா கேட்டா, இப்ப லாரிபனுக்கு கபரா வந்திருக்கு, மஃபூலா வந்திருக்கு.
ஆமா. ஆ.
அது வந்து தனத்துக்கு கபரா இருக்கு, ரைட் தானே?
ஆமா.
ஆ?
ஆ.
அப்போ தலன்து என்ற அவ்வால குரூப்புக்கு அது ரெண்டாம் மஃபூலா வந்தா தான் கபர் தான்.
ஆமா.
அதுவே அம்ரங்கிற மஃபூலுக்கு என்ன செஞ்சிருச்சு? அது நசபு செஞ்சிருச்சு.
நசபு.
வக்கது யக்கூன் இஸ்முல் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயில் சொல்லுமே நியாயத்த மஹதூபின் உரிஃப தாலிக்கல் மஹதூபு, அந்த போக்கப்பட்ட மௌசூபு விளங்கப்பட்டிருக்குமே, போக்கப்பட்டிருக்கிற மௌசூபு அப்படிப்பட்ட போக்கப்பட்ட மஃபூலுக்கு மௌசூபுக்கு சிபத்தா வந்தால் சிபத்தாவும் தெரிஞ்சுமே வரும்.
விளங்கப்பட்டிருக்கு. ஆ.
போக்கப்பட்டிருக்காங்க மௌசூபு, அது நல்லா விளங்கியிருக்கும், அந்த மௌசூப் இப்படி தான் இருக்கும்.
ஆ. ஆ.
ரைட்டா? இது விளங்குதே?
ஆ, விளங்குச்சு.
வக்கது யக்கூனு இஸ்முல் ஃபாயிலி, சிலமே இஸ்மு ஃபாயிலு நேத்த மஹதூபின் உரிபதாலிக்கல் மஹதூபு, போக்கப்பட்ட அந்த மௌசூப் விளங்கப்பட்டிருக்குமே, அப்படிப்பட்ட போக்கப்பட்ட மௌசூபுக்கும் சிபத்தா அந்த இஸ்மு ஃபாயில் செஞ்சுமே என்ன செய்யும்? வரும். அதுக்கு உதாரணம் போடுறாங்க பாருங்க. அப்படி வரும்போதும் இஸ்தைக்குல் அமர் அல்லதி உசிப அல்லதி துக்கிர சொல்லப்பட்டதே அந்த அமலுக்கு அது என்ன செய்யும்? தகுதியாக ஆகும். பாரு, முக்தலிபுன் அல்வானுகு, முக்தலிபுன் அல்வானுகு இருக்குங்களே, இந்த சொர்க்கத்தினுடைய கனிகள் மாறுபட்ட முக்தலிபுன் அல்வானுகு, இக்தலிபு அல்வானுகுன்னு இருக்கும்.
ஆமா.
இங்க மௌசூப் போக்கப்பட்டிருக்கே, சின்ஃபுன் முக்தலிபுன் அல்வானுகு, அதனுடைய நிறங்கள் மாறுபட்ட, அதனுடைய நிறங்கள் மாறுபட்ட அந்த பல வகையான கனிகள் அவர்களுக்கு சொர்க்கவாசிகள் கொடுக்கப்படும்.
நிறங்கள் மாறப்பட்ட,
இப்ப சின்ஃபுங்கிறது என்ன செய்யப்பட்டிருக்கு? மௌசூபே போக்கப்பட்டிருக்கு.
போக்கப்பட்டிருக்கு.
அதுக்கு முகத்தலிப்புங்கிறது சிபத்து. ஆகவே அல்வானுகுன்னு என்ன செஞ்சிருக்கீங்க? வாயிலுக்கு ரப்பு செஞ்சிருச்சு. சரி, விளங்குது?
ஆ, விளங்குச்சு.
சின்ஃபுன் முக்தலிபுன் அல்வானுகு, அந்த கனியினுடைய நிறங்கள் மாறுபட்ட இனம்.
ஆ. மாறுபட்டிருக்கு.
வையக்குன் இசூல் வாயில், இசூ வாயிலு சிலத்த அல் அலில் மௌசூலத்தி மௌசூலியத்தான அல்லினுடைய சிலையாக இருந்தால் வவில் முதியி மாதியிலேயும் கைரி மாதி அல்லாத ஹால் இஸ்திக்பால் இவைகளிலே ஏமாலு அமல் செய்து கொடுப்பது அது உரு துதிய அது பொருந்து கொள்ளப்பட்டுருச்சு. எப்பா இந்த வசுல வர்ற அலிபலாம்லாம் வந்து மௌசூலியத்தான் அலிபலாம் தானே?
ஆமா.
இதற்கு அதுல அலிபலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிட்டா மாதியுடைய அர்த்தம் தான் என்ன செஞ்சான்? அது அமல் செஞ்சிடும்.
ஆ.
அது அமல் செய்யறது மன்னிக்கப்படுதான், பொருந்தி கொள்ளப்படுதுங்கிறான்.
ஆ.
இது விளங்குதா விளங்குது இல்ல?
ஆ.
அல்லு வந்து மௌசூலியத்தான அல்லு இணைக்கப்பட்டிருந்துச்சுன்னா வபில் முதியி மாதியிலேயும் கைரி அல்லாத ஹால் இஸ்திக்பால் தான் அமல் செய்யுமே, இதிலேயும் ஏமாலும் அந்த வசுவுக்கு அமல் செய்து கொடுப்பதை அது உரு துதிய என்ன செய்யப்பட்டுருச்சு?
தேர்ந்தெடுக்கப்பட்டது.
பொருந்தி கொள்ளப்பட்டுச்சு. உரு துதிய ஏனி அன்ன இஸ்முல் வாயிலி இஸ்மு வாயிலாயுது இதா வக சிலத்தன் லி அல் அல்லுக்கு சிலவா இருந்தால் மௌசூலியத்தான சிலையா இருந்தால் அமிலல் அமலல் மதுக்கூரி முத்தலக்கன் மேலே கூறப்பட்ட அந்த அமலை அமல் செய்யும். அதுவும் பொதுவாக இருக்கிற நிலைமையிலே மாதியுடைய அர்த்தத்தை தாங்கினால் செய்தான். அது என்ன செஞ்சது? அந்த மேல செயலுடைய அமலை அமல் செஞ்சிடும்.
அமல் செய்.
மாதியன் கான மாதியா இருந்தாலும் செய்தான், ஹாலன் ஹாலா இருந்தாலும் செய்தான், இஸ்திக்பால் இஸ்திக்பால் இருந்தாலும் அமல் செஞ்சிடும். ஏன் அன்னஹு பிரதர் மௌசூலியத்தான அல்லு வந்துட்டாலே மன்சிலத்தில் ஃபேல், அது ஃபேலுடைய அந்தஸ்துக்கு பேர் தான். எந்த அந்தஸ்துக்கு பேர் இந்த வஸ்ஃபே?
செயலுடைய அந்தஸ்து.
அதுக்கு உதாரணம் கவுலு தாலா. கவுலு தாலாவா?
இல்ல, கவுலுஹு.
கவுலு அந்த அரபியுடைய சொல்லை போல. ஏய் அப்படி சொல்லாத. கவுலுகு ஃபபில் முதியி, ஃபபில் முதியி என்று முசனிப் சொல்லாகிறது. ஃபபில் முதி என்ற முத்தாலிக்கும் உருத்துதிய, உருத்துதியவை கொண்டு சம்பந்தமாகக்கூடியதா இருக்கும்.
முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்லாகிறது.
ஒவ்வொரு அது கபரும் லி கவுலிஹி ஏமாலுகு, ஏமாலுகு என்ற முத்தாவுக்கு என்னவா இருக்கும்? கபரா இருக்கும்.
அபராக.
வல் ஃபாவு இதிலே உள்ள ஃபாவாய் ஃபபில் முதியி மேலும். எனவே மாதியிலேயும் கூட ஏமாலுகு அதற்கு அமல் செய்து கொடுப்பது உருத்துதிய புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது. அந்த ஃபாவாகிறது.